Tiny Papad வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
நாங்கள் தான் திருவிழா காலங்களில் அதிக மன உளைச்சலை சந்திக்கிறோங்கிறாங்க. அப்படி ஆண்கள் எந்த மன உளைச்சலும் சந்திக்கிறது இல்லையா?
தாய்மாமன் சீருன்னு ஒன்று இருக்குது சார். அது தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் நாங்கள் எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிறோமோ இல்லையோ, கூட பிறந்தவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஒரு ஐநூறுரூவா பணத்தை நேரில் கொண்டு போய் வச்சு கொடுக்கணும் சார். ஒரு வருஷம் என்னால் போக முடியலை. நான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன், நான் உனக்கு ஜிபே பண்ணிடுறேன், நீ அதை அப்படியே இது பண்ணிடனோடனே எங்கள் மாமியாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நீ எனக்கு நூறுரூவா கொடுத்தாலும் நேரில் வந்து கொடுண்ணா, நான் சென்னையில் இருக்கேன், ஐநூறுரூவா பணத்தை ஒரு பழத்தட்டில் வச்சு கொடுக்கறதுக்கு ஆயிரரூவா டிக்கெட் போட்டு போய் வருஷம் வச்சு கொடுத்துட்டு வந்தேன் சார். இதில் அதிகமான மன உளைச்சல் அக்காங்கிறதும் ஒரு பெண்ணு தான், மனைவிங்கிறதும் ஒரு பெண் தான். இந்த பெண் சமூகத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாகிறது ஆண்கள் தான் சார்.
எல்லா நாள்களும் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு எந்திரிச்சாச்சும் வேலைக்கு போயிடலாம். அந்த பண்டிகை நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு எழுப்பி கறி வாங்க சொல்லுவாங்க. அப்போ அங்கேயே அன்னே அப்பயே ஆரம்பிச்சு நமக்கான மன உளைச்சல் ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் உறவுகள் கையாளுறதுக்கு பாருங்க, அதுல இருக்கிற மன உளைச்சல் பெரிய மன உளைச்சல். நம்மளாம் என்னன்னா முடிஞ்சா கொட்டிடுவோம், இல்லை சில நேரம் பேசாம வந்துக்குவோம். அவங்க கொட்டவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, எல்லாம் தட்டு பிடிச்ச சாமான்லேயே காட்டுவாங்க. டம்முன்னு போட்டா இன்னைக்கு அக்கா உள்ள வர்றது பிடிக்கல. அடுத்த நிலைய குழம்புல வந்து ஏதாவது ஒரு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சரியில்லை இது சரியில்லைன்னா ஓ மூஞ்சுக்கு இது போதாதா அப்படி என்ன அர்த்தம்னா ஏதோ ஒன்று நம்ம பிடிக்காத செஞ்சிருக்கோன்ட்டு. இப்படி பல்வேறு சூழல்ல பார்த்தீங்கன்னா.
அவங்க அவங்க எப்படி எப்படி டைப் டைப்பாக ரியாக்ட் பண்ணுவாங்க வீடுகளில்? நீங்கள் சொன்ன மாதிரி சொந்தக்காரங்க வர்றதோ, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்காத செய்கைகள்லாம் ஒன்று நடக்கும்போது அவங்களுடைய முகபாவங்களும் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களும் எதெல்லாம் அவங்களுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்குது?
ஒரு புது டிஷ் செஞ்சுருப்பாங்க, அதுக்கு என்ன பேருன்னு அவங்களுக்கே தெரியாது. செஞ்சு முத முதல்ல கொண்டாந்து நம்மகிட்ட தான் கொடுப்பாங்க. ஏன்னா சோதனையில நாங்கள் தான். அதை மொத வாய் வைக்கும்போது அங்கேருந்து ஒரு கேள்வி வரும், நல்லா இருக்குதா? நல்லா இருக்குன்னு சொன்னால் மிச்சம் இருக்குன்னு நம்ம தட்டுக்கு வந்துடும். நல்லா இல்லைன்னா மிச்சத்தோட நம்ம தலைக்கே வந்துடும். இப்போ அது நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் கோவப்பட்டுன்னு சொன்னேன், நான் கோவமாக இருக்குன்றதை நான் பேசி காட்டிடுவேன், இல்லைன்னா நான் திட்டி காட்டிடுவோம். ஆனால் அந்த பெண்கள் பேசவே மாட்டாங்க. மூஞ்ச பார்த்தீங்கன்னா மூணு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டியாமா? ம் ம் சாப்பிட்டேன் மா ஆ ஆ எடுப்போம் அப்படின்னா அவங்க ஏதோ பாதிக்கப்பட்டுக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்டது இல்லாமல் ஏன் கோபமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டா நம்ம சந்தோஷமா இருப்போம். இவ அதுக்கு கோபமாக இருப்பாளோ, இவ இதுக்கு கோபமா இருப்பாளோ, ஒருவேளை அது தெரிஞ்சிருச்சோ, ஒருவேளை இது தெரிஞ்சிருச்சோ, நிறைய விஷயங்கள் இருக்கு சார்.